சத்தம் கேக்குது நம்ம பேசும்போது நீங்க சொன்னது எனக்கு கேக்குது. இந்த வாக்கு தான் சுத்தமாயிலிருந்து டைரக்டா வருது. வேற எல்லாமே பொறிப்புலன்கள் எல்லாமே அசுத்த மாயையில உட்பட்டது. அதனாலதான் நம்மளுடைய அடியார்கள் பார்த்தார்கள், எப்படி ஒரு ஒரு அதாவது மொத்த உடம்பு ஃபுல்லா அழுக்கு இருந்தாலும் ஒரு சின்ன கர்ச்சீப் இருந்தா மொத்த அழுக்கு எடுத்துடலாம்ல, அப்படியே தொடச்சு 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 எடுத்துடலாம். அந்த மாதிரி இந்த ஒரு வாக்கை அந்த ஒரு சுத்தமாயை வச்சு மொத்தத்தை கிளீன் பண்ணிக்கணும். அதுக்குதான் என்ன பண்ணார்கள் இந்த நால்வர்களும் பாடல் எழுதினார். பாடலை பாட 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 அடியார்களுடைய பாமாலைகளை பாட பாட 12 மணி ஆயிடுச்சா? ஆமா, இங்க வச்சு கற்பூரம் எல்லாமே. அப்படி பாடி பாடி அந்த சுத்தமாயை வைத்து சுத்தம் பண்ணிட்டு போயிடுவாங்க. இதுதான் பெரிய விஷயம். குருநாதருக்கு இன்னும் 2 மாலை இருந்ததுன்னா நான் போட முடியுமா? இருக்கிறத கழட்டிட்டு இன்னொன்னு மாத்துவேன். ஏன்னா அதை எடுத்து மறுபடியும் போடக்கூடாது. ஏன்னா அது வந்து நிர்மால்யம். ஒரு தடவை பயன்படுத்தினா அது மறுபடியும் சாமிக்கு சேர்த்தக்கூடாது. வில்வம் மட்டும் விதி விலக்கு. மீதி எல்லா பொருட்களும் மாலைகள் எதுவாக இருந்தாலும் சாமிக்கு ஒரு தடவை போட்டா அது அவ்வளவுதான். அதே பூவை எடுத்து மறுபடியும் கழுவிலாம் வைக்கக்கூடாது, அது நிர்மால்யம் ஆயிடும். அதே மாதிரி வாழைப்பழமோ ஏதோ ஒரு நெய்வேத்தியம் பண்ணிட்டா ஒன்ஸ் ஒன் டைம் தான். அதை மறுபடியும் அதே பழத்தை வச்சு சோமவாரம் திங்கக்கிழமை நம்ம சிவபெருமானுக்கு வாழைப்பழம் வச்சு பண்ணிட்டு வெள்ளிக்கிழமை அதே பழம் இருக்குது, வேற எதுவும் இல்லை, வீட்டுல தேடி பார்த்தோம் அதே பழத்தை சாமி தானேப்பா, நம்ம சாமி தானே எடுத்து அதே பழத்தை வச்சு வெள்ளிக்கிழமையும் அந்த கோயில்ல வாங்கினது, அந்த கோயில்ல போனா தேங்காய் மூடி கொடுத்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த எடுத்து வந்து வச்சு வீட்டுல தேடி பார்த்தா சாமிக்கு நெய்வேத்தியம் பண்ண அதே தேங்காய் மூடி தான் இருக்கு, சாமி கிட்ட தெரியும் போகுது. ஒரு தடவை சாமிக்கு வச்சு பயன்படுத்தி அது மறுபடியும் பண்ணக்கூடாது, அது வந்து நிர்மால்யம். அப்படி ஒரே பொருளை மறுபடியும் மறுபடியும் வைக்கலாம்னா அது வில்வத்துக்கு மட்டும் அது சிறப்பு, வேற எதுவுமே கிடையாது. வில்வம் இப்ப சாமி எடுத்து வந்து வைக்கிறோமா, நாளைக்கு வில்வம் இல்லையா, அது மறுபடியும் தண்ணியில அலசிட்டு மறுபடியும் அதே வில்வத்தை எடுத்து பஞ்சாட்சரம் சொல்லி சாமி மேல வைக்கணும். ஏறுவை அதுக்கு மட்டும் ஏறுவை. காஞ்சி போற வைக்கலாம். 108 நாள் காயம் இருந்தா கூட தப்பு கிடையாது. காஞ்சிடுச்சுன்னா அப்படி அந்த வில்வத்துக்கு ஒரு சிறப்பு. அது மாதிரி சோமவாரத்துல, அஷ்டமி தினங்கள்ல, சிவராத்திரி தினங்கள்ல, மாத சிவராத்திரி எல்லாம் வருதுல்ல, அந்த நாட்கள்ல எல்லாம் வில்வம் பறிக்க கூடாது. வில்வம் எடுக்கணும்னா சூரிய அஸ்தமனம் ஆகிறதுக்கு முன்னாடி எடுக்கணும். இப்ப யாரும் அதை கடைபிடிக்கிறாங்க? அதெல்லாம் பார்க்கணும். இல்லைன்னா பயன் இல்லை. வில்வம்ன்றது சிவனுக்கு நிகரானது. வில்வ மரத்தை கும்பிட்டாலே உள்ள இருக்கிற மூலஸ்தானத்தை கும்பிட்டதுக்கு சமம். வில்வ மரத்துக்கு அவ்வளவு சிறப்பு. எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க வீட்டுல தானா வில்வ மரம் வந்ததுங்க. சொன்னாரு, வீடை கொஞ்சம் டெவலப் பண்ணணும்னு வெட்டிட்டாங்க. அதுல படுத்துச்சு குடும்பம், இன்னும் மீண்டு வர முடியல. அதெல்லாம் வரணும்னா அவ்வளவு பெரிய விஷயம். வில்வம் வீட்டுல வருதுன்னா கோடியில வரதுன்னு கஷ்டம். அப்படி வர வில்வத்தை வெட்டி இன்னும் முன்னேறல, அவ்வளவுதான். தானா விருப்பப்பட்டு வராங்க. அது வந்து அதான் சொல்றேன், சிவனுக்கு நிகரானது வில்வம். அவ்வளவு ஒரு சிறப்பு அந்த வில்வத்துக்கு. அந்த வில்வத்துக்கு மட்டும் நிர்மால்யம் கிடையாது. அப்படி மற்ற எது வந்தாலும் வச்சு எடுத்துடல. மற்ற மாலைகள் வந்தா ஒரு தடவை தான் போட முடியும். ஆனால் இன்னொரு மாலை இருக்கு, வாடாத மாலை, எத்தனை வாட்டி வேணாலும் போடலாம். அது என்னன்னா பாமாலை.
வச்சு பண்றது தானே பழக்கம்.
பாமாலையை எத்தனை வேணாலும் சாத்தலாம். நேற்று தானே சிவபுராணம் பண்ண, இன்னைக்கு தான் பண்ண, சாமி ஏத்து பாருங்க. இன்னைக்கு பாடிட்டு அடுத்த 5 நிமிஷத்துல மறுபடியும் பாடு.
கொஞ்சம் அழுவு மாமா, அப்படியே
பாமாலை பாடினே இருக்கணும்,
கொஞ்சம் அழுவு மாமா.
சுத்தமாகணும். அப்படிப்பட்ட அந்த பாமாலையை தான் நம்மளுடைய அடியார்கள் எல்லாம் நம்மளுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த பாமாலைகளை பாடி நம்ம அந்த சுத்த மாயையிலிருந்து மத்ததை கிளீன் பண்ணணும். எப்படி செய்து அனுபவம் போனார். அப்படி பாம்பன் சுவாமிகள் வந்து அந்த கூடாஸ்தவம் செய்யறாங்க. துறவு, என்னோட துறவு கடும் துறவுங்கன்னு சொல்றாங்க. சாதாரண துறவு இல்ல, கடும் துறவுங்க ஐயா. பப்ளிசிட்டி ஆயிட்டாரு. யாரு? பாம்பன் சாமி ஃபேமஸ் ஆயிட்டாரு. இருக்கும்போது பார்க்க ஜனம் வருதுங்க. எங்க சென்ட்ரல்ல வந்துட்டாரு. மாடியில ஒருத்தர் வீட்டை வாடகைக்கு இருந்தார். மொட்டை மாடியில அந்த மேல் போர்ஷன்ல வாடகைக்கு இருந்தாரு. வருது ஜனம், அது அது வருது. இவரு பாட்டு எழுதணும். எல்லாம் வரவங்களுக்கு விபூதி கொடுத்துட்டு பேசிட்டு இருந்தா தான் வருது. பார்த்தாருங்க, யாருங்க செய்வா? மாடி படியை உடச்சு தள்ளிட்டாருங்க. படியை உடச்சு தள்ளிட்டாரு. அவங்க ஹவுஸ் ஓனர் கிட்ட கேட்டு, நான் இறங்குறது எப்படி வேணாலும் இறங்கி வரேன், 10 பேர் வந்தா என்ன பண்ணுவோம் நம்ம?
ஆப்பா இங்க ஒரு ஆளு போடு, என்ன பார்க்கணுமா? கால் மணி நேரத்துக்கு ஒரு தடவை வாங்க, நான் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிறேன், 5000 ரூபாய் கட்டு, 10,000 ரூபாய் கட்டு, இருக்குதா இல்லையா? அது கூட இருக்குது. என்ன பண்ணாரு? படியை உடச்சு தந்தாரு, எவனும் பார்க்க வராதுங்கிறாங்க. தனக்கு பாட்டு எழுத ஆரம்பிச்சாரு. கட்டும் துறவுங்க புகழ்ச்சிக்கு மீதி எல்லாத்தையும் துறக்கலாம், புகழ்ச்சி துறக்க முடியுமா? 10 பேர் சொன்னாதான் சிறு சிறுன்னு இருக்குது. புகழ்ச்சியை தூக்கி போட்டாங்க அவரு. எல்லாத்தையும் தூக்கிடலாம், எல்லாத்தையும் கூட விடலாம்னு வச்சுங்க, ரொம்ப கஷ்டம். அதை விட்டுட்டான்னு வச்சுங்க, எல்லாத்தையும் விட்டா எது ஒண்ணு இருக்கும்? எல்லாத்தையும் விட்டாருன்ற ஒரு பேர் இருக்கும் இல்லையா? அது ஒரு பெரிய புகழ் தானே. அந்த புகழ்ச்சியை உடச்சு தூக்கி போட்டாங்க இவங்கெல்லாம். புகழ் உடைக்கிறது சாதாரண. நீங்க யோசிங்க, திருவாசகம் பாடுறீங்க, அம்மா சூப்பரா பாடுறமா அப்படின்னு போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அப்படிப்பட்ட அந்த புகழையே தூக்கி போடணும்னா ஆன்மா கூட ஒட்டி இருக்கிறது அது.
ஃபேன் இருக்கமா? ஃபேன் இருக்குமா?
அந்த ரெண்டாவது அந்த புகழைய அப்படி ஓரமா தூக்கி போட்ட அடியார் ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாச சுவாமிகள். ஒரு சென்ட்ரல்ல நடந்து வராங்க. அப்ப குதிரை வண்டி, அந்த குதிரை வண்டி வந்து அவருடைய சக்கரம் வந்து அவர் காலில் ஏறி எலும்பு முறிவாயிடுச்சு. பாம்பன் சாமி காலு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. அது நடக்க முடியாத என்ன பண்ணாங்க, இட்டுன்னு போயிட்டு சென்ட்ரல் மருத்துவ இன்னைக்கும் இருக்கு, சென்னை பொது ராஜீவ்காந்தி பொது மருத்துவமனையில அவரை GH இட்டு போய் சேர்த்து வைக்கிறாங்க. டாக்டர் எக்ஸ்ரே எடுக்கிறாரு, இவ்வளவு கேப் இருக்குது. மோர் நம்ம பொன்னம்பல சாமிகள் பேரை சொல்லி பேருந்து நிலையத்தாண்ட நுழைவாயில வந்து 2 மாசமா, 1 மாசமா, 1.5 மாசமா செய்து கொண்டிருக்கோம். குருநாதர் பேரை சொல்லி மோர். இப்ப சத்சங்கம் நடக்குது, இன்னைக்கு மதியம் வந்தா இங்க சாப்பாடு உண்டுன்னு தெரியும் மக்களுக்கு, அது வர்றது வேறு. ஆனால் அந்த இடத்துல மோர் உண்டுன்னு யாருக்கும் தெரியாது. ஆனா அந்த நேரத்துல போகும்போது அந்த ஆன்மாவுக்கு வந்து அந்த இளைப்பாறுதல், அது பேரின்பம், அது கிடைக்காது. அது நடராஜன் வச்சுட்டு அபிஷேகம் பண்றேன், சிவலிங்கம் பூஜை பண்றேன், சாமி அப்படியே தான் ஒருத்தவங்க வாடும் போது அவங்க அதை அப்படி குடிக்கிறாங்க பாருங்க, அந்த உணர்வு பாருங்க, அதுக்கு என்ன ஈடு என்னங்கிறது. கண்ணில் நேரா சாமி பார்க்கலாம். எடுத்து போய் திருப்பதியில கொட்டுறதுக்கு, திருப்பூர்ல கொட்டுறதுக்கு, பழனியில, பழனி முதல் கலெக்ஷன் நம்மளுக்கு.
அங்க போய் தண்ணி ஊத்தி போறீங்களா?
இவர் தான் அடிக்கடி அனுபவத்திற்கு ஆப்போசிட்டாவே பேசுறாரு.
தண்ணி ஊத்தி போறீங்க.
ஃபேன் போடு,
அந்த போற
இந்த பக்கம் மூணாவது, அந்த பக்கம் ரெண்டாவது, அடுத்து நாலாவது, இந்த பக்கம் நாலாவது, அடுத்தது அது ரெண்டு நிறுத்தி.
அந்த தண்ணி தண்ணி வச்சுக்கோங்க.
அந்த எலும்பு கேப் ஆயிடுச்சு சாமி,
அன்னப்படைங்க.
எலும்பு கேப் ஆயிடுச்சு, எலும்பு கேப் ஆயிடுச்சு.
ஐயா சூப்பர். எக்ஸ்ரே எடுக்கிறாங்க.
அந்த அன்னப்படை தண்ணி
எடுத்து பார்த்தா எலும்புக்கு எலும்பு கேப் இருக்கு. என்ன பண்றது ஐயா, இது ரொம்ப சிரமம்.
தண்ணி எடுத்து
கிட்டத்தட்ட இது உங்களுக்கு வயசாயிடுச்சு, 60 வயசை கடந்துட்டார்.
இந்தா கவி
இப்படி இருக்கிறதுனால நீங்க வந்து இதுவாயிடுச்சு, உங்களுக்கு ப்ராப்ளம், சேர்றது கடினம். எனக்கு தெரிஞ்சு 2 வருஷமாவது நீங்க இந்த ஹாஸ்பிட்டல் படுத்துன்னு இருக்கணும், காலை அசையாம அப்படியே வச்சுட்டு இருக்கணும், அப்பதான் உங்களுக்கு வந்து அந்த எலும்பு கூடும் அப்படின்னு சொல்லி கூட வாய்ப்பு உள்ளது. முழுமையா சொல்லலாம், சரியாகிறதுக்கு வாய்ப்பு இல்லை, 100% வாய்ப்பு இல்லை. வாங்க எல்லாமே கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி என்ன பண்றது, வாங்க எல்லாரும் உள்ள வாங்க. கொஞ்சம் நெருக்கமா வந்து ஐயா, எல்லாம் நெருங்கி வந்துருங்க.
சார் கொஞ்சம் ஒரு நிமிஷம்.
வாங்க சாரதி அம்மா, நல்லா இருக்கீங்களா? வாங்க வாங்க, எல்லாம் நல்லா இருக்கீங்களா? பாம்பன் சாமிகளுக்கு எக்ஸ்ரே எடுத்து பாக்குறாங்க, எலும்பு கிட்டத்தட்ட நிறைய கேப் இருக்கு, வயசாயிடுது.
அமுக்கு கம்பெல்லாம் அலும்பு தட்டு எல்லாம்
கிட்டத்தட்ட நீங்க ஹாஸ்பிட்டல்லே எனக்கு தெரிஞ்சு 2 வருஷம் 1 வருஷம் இருந்தாலும் கூட வாய்ப்பு உள்ளது, 100% சரியாகிறதுக்கு இல்லை, நீங்க அப்படியே படுத்துட்டு தான் இருக்கணும் அப்படின்ட்டாங்க. இல்லை, எனக்கு நிறைய பணி இருக்குங்க மெதுவா. ஏங்க காலே இதுவா இருக்கு, நீங்க எப்படிங்க இது என்னடா இது இப்படி ஆயிடுது நிலைமை. 2 கற்பூரம் ஏத்திட்டா நம்மளுக்கே சாமி எதனா பண்ணிட்டாங்கன்னா சாமி எனக்கு இது பண்ணிட்டேன். முருகரை நேரில் பார்த்தாரு முருகர், எலும்பு முறிவு ஆயிடுச்சு. எவ்வளவு வருந்துருக்கணும் முருகன். சாமிகள் படுத்துட்டாரு, காலு அப்படியே வச்சு அவ்வளவுதான், ஹாஸ்பிட்டல்ல படுத்துட்டு இருக்காரு. எப்படி அது ஒண்ணுமே புரியல. படுத்துக்கிட்டே 2-3 பாட்டு எழுதிட்டாரு. நம்மளால வழி எப்படி இருக்கு ஆண்டவனே அப்படின்னு. ஹாஸ்பிட்டல்ல படுத்துக்கிட்டே 2-3 பாடல் எழுதிட்டார். அன்னைக்கு நைட்டு பாம்பன் சாமிகள் அடிபட்டு அந்த டாக்டர் எக்ஸ்ரே எடுத்து சொன்ன அன்று இரவு மருத்துவமனையில படுத்துட்டு இருக்கார். பொது மருத்துவமனை 24 மணி நேரமும் இன்ட்டு 7 நாட்களும் 24 மணி நேரம் வைத்தியம் செய்யக்கூடிய ராஜீவ்காந்தி அரசு பொது மருத்துவமனையில காலையில இப்படி சொல்லிட்டு போயிட்டாங்க டாக்டர். இவரு முருகனை நினைச்சுக்கிட்டே படுத்துக்கிட்டே 2-3 பாடலை எழுதிட்டார். எழுதிட்டு சுவாமிகள் நல்ல இரவு நல்ல உறக்கம், அசதி, காலு இப்போ கை அம்மாவுக்கு லைட்டா முறிஞ்சது, அதுக்கே இவ்வளவு பெருசு வீங்கிட்டு அப்படி தொட முடியல, அப்படி பண்ண முடியல, இவ்வளவு வலி இருக்கும், இவ்வளவு கேப் இருக்குதா 2 காலுக்கு மத்தியில எலும்பு துடிச்சு போடும். நம்மளாம் இப்படிலாம் சிந்தனையே வராது. இறைவன் மேலே நல்லா இருக்கும்போதே சாமி கும்பிடுறாங்க.
படுத்துட்டு துடிக்க வேண்டியதுதான். அவரு அந்த வலியில அயராமல் இரவு உறங்கிட்டார். நல்ல சரியான தூக்கம், சாமி தூங்கிட்டார். ஏங்க அப்போ பிரிட்டிஷ்காரனுடைய ஆட்சி, அரசு பொது மருத்துவமனையில பிரிட்டிஷ்காரனுடைய ஆட்சி. அதனால வெளிநாட்டு டாக்டர் எல்லாம் நிறைய பேர் இருப்பாங்க. சீஃப் டாக்டர் எல்லாம் வெளிநாட்டு டாக்டர். அப்பதான் நம்ம இதுல டாக்டர் படிச்சவங்க அசிஸ்டன்ட் அது மாதிரி வச்சிருந்தாங்க. அப்ப சீஃப் டாக்டர் நைட்டுக்கு நைட் டாக்டர் வந்து ஒரு பேஷண்டா அந்த பிரஷர் இருந்தா இது இருந்தா செக் பண்ணுவாங்கல்ல, இரவு என்ன மாத்திரை தரணும், அது மாதிரி செக் பண்ணிட்டு வரும்போது பாம்பன் சாமி கட்டில படுத்துட்டு இருக்காரு, நல்லா உறங்கி இருக்காரு. வெள்ளக்காரன் டாக்டர்,
அந்த தாத்தா
வெள்ளக்காரன் எப்படி இருப்பான்? சும்மா செக்கச்சவையான்னு இருப்பான், வெள்ளை கோட்டு, கண்ணுல பூனை கண்ணு மாதிரி இருக்கும்.
சேர் வாங்கி அந்த ஐயா
கவனிச்சிருப்பீங்களா? வெள்ளக்காரன் நம்ம தான் பாக்கலையா?
ஒரு சேர் வாங்கி
மகாலி பட்டு கண்ணு வந்து பூனை கண்ணு மாதிரி இருக்கும்.
மோர் கொடுத்தாங்க.
அந்த டாக்டர் அப்படி தப்புன்னு பாம்பன் சாமி அப்படி ஏதோ பேஷண்ட்டை பார்த்து அப்படி பார்த்தாரு பாருங்க. ஒரு குழந்தை சும்மா அந்த மாதிரி ஒரு குழந்தைய அவன் வாழ்நாள்ல பாத்துருக்கணும். அந்த குழந்தை பட்டுட்டு கையில ஏதோ ஒண்ணு வச்சுக்கிதுன்றான்.
ஒரு டம்ளர்
வச்சுக்கிட்டு காலை இப்படி தடவி கொடுத்து அந்த வேலை வச்சு, நான் சொல்லிட்டேனா வச்சு காட்டிட்டு இருக்கான்.
முடிச்சு பாருங்க.
Who is this child? Who? Whoன்றான். என்ன பக்கத்துல இருந்தா நம்மளால டாக்டர் எல்லாம் பாக்குறான். என்ன சாமி எதுவுமே தெரியல. வெள்ளக்காரனுக்கு பவர் இருக்குது. இங்க இருந்து எல்லாத்தையும் அவங்க எடுத்துட்டு போயிட்டான்.
சேர் வாங்கி தரேன்.
நம்மளுக்கு தான் மாயையில மூழ்கி மூழ்கி கிடக்குது. வெள்ளக்காரனுக்கு அந்த கான்சென்ட்ரேஷன் பவர் ஜாஸ்தி. அவனுக்கு நுட்பம். 6 மாசம் உட்கார்ந்து நம்ம தியானம் பயிற்சிட்டு அவங்களாம் ஒரு மாசத்துல பெரிய ஆளாயிடும். ஆனா விஷயம் இல்லை அங்க. அவங்க அவர் கண்ணுக்கு தெரியுது, அவர் பக்கத்துல குழந்தை பட்டுட்டாருன்னு அவர் கண்ணுக்கு தெரியுது. அசிஸ்டன்ட் டாக்டர் நம்ம தமிழ்நாட்டு ஆளுங்க, நம்ம ஆளுங்களை கூப்பிட்டு காமிக்கிறாங்க. Who is child? என்ன சைல்டு? அங்க ஒரு டாக்டர் ஒண்டி தான் பார்த்தாங்க, அந்த பேஷண்ட் ஒண்டி தான் இருக்காரு, எது குழந்தை எங்கன்னு தெரியல.
இந்த சுபா கொஞ்சம் தண்ணி ஊத்தாத.
Beautiful guy, beautiful small boy, small boy எங்கடா எங்கேயுமே தெரியல. தூங்கி அவரு பேசினாங்க, முடிஞ்சது போயிட்டாங்க.
தண்ணி ஊத்தாத, தண்ணி ஊத்தாத, கொஞ்சம்
காலையில எழுந்து எக்ஸ்ரே எடுக்கணும் டாக்டர் எடுத்து போறாங்க. என்னடா இது அதிசயம், எலும்பு கூடிட்டுடா. 2 வருஷம் கூட ஆகும், சந்தேகத்துலதான் சொன்னோம், எலும்பு கூடி போச்சு. எலும்பு கூடுற இடத்துல ஜூம் பண்ணி பார்த்தா வேலுதான். பொய் கிடையாதுமா, அத்தனையும் சத்தியம். பாம்பன் சாமி வாழ்க்கையில நடந்தது.
அவர் இருந்த இடத்துல
அவரு அந்த வாழ்ந்த அந்த
ஐயா வந்து மயில் தானே போனது, மயில் தானே அந்த கால் சரி பண்ணது,
அந்த காசு
ஆமா குழந்தை பாப்பா வந்து படுத்துது.
மயில் வரும்னுவாங்க குழந்தைங்க.
ஆமா வரலாறு அது. குழந்தை அவன் சொல்றான், ஐயோ நான் குழந்தை பார்த்தேன்றான், இவனுக்கு தெரியல. வந்து
மயிலர்கால தடவை.
மயில இருக்காத ஏதோ தடவை உள்ள வேல் எக்ஸ்ரேல வேல் இருக்கான்.
பார்த்தா டாக்டர் எல்லாம் அசந்துட்டாங்க, எப்படி இது சாத்தியமாச்சு?
பக்கத்துல போட்டு மாடியில போ.
அப்ப பாம்பன் சாமிகள் எழுந்து நிக்கிறார் ஒரு நாள்லயே. அவருக்கு தெரியல, யாருங்க படுத்துல இருக்க பாம்பன் சாமிக்கு தெரியல எப்படி கால் சரியாச்சு. நைட்டு பக்கத்துல குழந்தை படுத்திருந்தது அவருக்கு தெரியல. ஆனா அந்த டாக்டர் கண்டுபிடிச்சு சொல்றாங்க, அன்று முதல் பாம்பன் சுவாமிகள் வார்டுனே தனி வார்டு. இன்னைக்கு போனா கூட பார்க்கலாம் அவர் எந்த கட்டில படுத்திருந்தாரு, எந்த வார்டுல இருந்தாரு. அப்ப இதெல்லாம் சாத்தியமாகுதா?
அதே மாலை முடிச்சுக்கோங்க.
அவருக்கு நெத்திய பூஜை அவர் பண்ணிட்டு தான் டாக்டர் வந்து நல்லபடியா கவனிப்பாங்க இன்னைக்கும்.
இல்ல
அப்ப எவ்வளவு பெரிய மகான் அவர். அப்படிப்பட்ட மகானுடைய மகா குரு பூஜை விழா இன்றைய நாள்
அந்த டப்பு தண்ணியை தூக்கிடணும் உள்ள. போட முடியாது. அந்த
தினத்துல. இப்போ திருவான்மியூர்ல
இங்கே தண்ணி இருக்குதா?
வால்மீகி தெருவுல அவருடைய ஜீவ சமாதியானது இருக்குது. அந்த இடத்துல சமாதி குழி வச்சு அவருக்கு ஆலயம் எழுப்பி, அதுல ஏங்க அவரு ரெண்டு டீம், அவர்கிட்ட இருந்த ரெண்டு சீடர்கள் இருந்தாங்க. அந்த ரெண்டு சீடர்களுக்குள்ள பிரச்சனை ஆயிடுச்சு. அவர் சமாதி இன்னும் அவருக்கு இன்னும் கேஸ் முடியலைங்க. எப்படிப்பா கேஸ் முடியும்? பாம்பன் சாமிக்கு ரெண்டு சீடர் இருந்தாரு. சாமிகள் சித்தி ஆயிட்டாரு, சமாதி வச்சுட்டாங்க. சமாதி வச்சுட்டு மேல சிவலிங்கம் தான் வைக்கணும் அப்படின்னு ஒருத்தர். இன்னொரு சீடா இல்ல இல்ல முருகன் அடியாரு அட்லீஸ்ட் ஒரு வேலாவது இருக்கணும். இவங்க ரெண்டு பேருக்குள்ள கோஷ்டி தகராறு ஆகி போய் கடைசியில என்ன சிவலிங்கமும் வேணாம் வேலை வேணாம் பொட்டம் முதல்ல ஒரு சும்மா பீடம் மாதிரி போட்டு விட்டு பெரிய கேஸ் ஒன்னும் முடியல.
எனக்கு தெரியும். நான் பார்க்கறேன்.
அவரு எவ்வளவு நிலையில இருந்தாரு, எல்லாத்தையும் தூக்கி போட்டு வந்தாங்க.
தெரிஞ்ச மாதிரி
ஆனா அவங்க கீழே இருக்கிறவங்க வந்து
பூஜை பண்றதோட ரெண்டு
அது மாதிரி ரெண்டு பிரிவாகி அது தொல்லைகளோட போயிருக்கு. அப்படிப்பட்ட நம்ம பாம்பன் குமார குருதாசர் ஆகிய சுவாமிகளுடைய இந்த நன்னாளிலே அவரை நம்ம நினைச்சு சிந்திச்சோம். அவருடைய பரிபூர்ண அருட்கடாட்சம் நம்ம எல்லாருக்கும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். பொன்னம்பல சுவாமிகளுடைய அருளும் ஸ்ரீமத் பாம்பன் குமர குருதாசருடைய அருளும் நம்மளுக்கு ஈடு இணை இல்லாத செல்வங்களாக வந்து அருள் பாலிக்கும். எல்லாருக்கும் நல்ல ஆரோக்கியத்தையும் ஐஸ்வர்யத்தையும் பாம்பன் குமர குருதாசருடைய ஞானமும் நம்மளுக்கு சித்திக்கணும். ரொம்ப பெரிய உயர்ந்த நிலையில இருந்தவங்க அவருடைய திருவடிகளை, அதான் நான் சொன்னேன், ஆறுமுகம் என்ற திருநீர் கொஞ்சமா இல்லையோ அணிந்தவர்களுடைய திருவடியை மட்டும் கொண்டாலே போதும், அது அணிந்தவருடைய பாக்கியம். இப்ப பாம்பன் சுவாமிகளுடைய திருவடியை நம்ம மனதார தொட்டு பிரார்த்தனை செய்து கொள்வதாக மானசீகமா நினைச்சுக்கணும். உயர்ந்த.
உன் வாழ்க்கையில் எந்த கஷ்டம் இருந்தாலும் சரி, ஒரு முறை சிவா என்று என்னை மனசார கூப்பிடு. நான் அந்த பிரச்சனையை சரி செய்கிறேன்.
தன்னைத் தவிர வேறு தெய்வங்களை எண்ணக்கூடாது என்பவன் அல்ல. யாரை வணங்கினாலும் அதில் நான் இருப்பேன். அதை மறவாதே.